Sindhu Bhairavi next week new promo. யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க காயத்ரி அப்படின்ற மாதிரி மகா வந்து அன்னபூரனுடைய மனசில் அதை தென்னந்தெளிவாக புரிய வைக்கிற மாதிரி பதிச்சுட்டாங்க. இங்கே பாருங்க அக்கா, நீங்கள் அவங்க இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏன் நம்மளுடைய காயத்ரியை இசைக்கையே கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்றாங்க. ஆனால் அந்த இடத்துல நோ சொல்லுவாங்க. அக்கா நான் சொல்கிறத யோசிச்சு பாருங்கன்னு வாங்க. காயத்ரி கிட்டமே போய் இதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அன்னபூரணி. உனக்கு இசக்கியை கல்யாணம் பண்ண விருப்பம் இருக்கான்றாங்க. அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன்றாங்க. அப்படி இல்லைம்மா, நீ அவனை கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக இருப்பியா சொல்லுமா, அப்படி இருந்தால் மட்டும் நான் கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்றாங்க. அம்மா சரிம்மா, நான் இசக்கியவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாங்க. என்னால் யாரும் கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கல்யாணமும் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே பாரு, கவலைப்படாத, இசக்கியை கல்யாணம் பண்ணிவிட்டு நீ இதே வீட்டில் இரு, உன்னை ராணி மாதிரி நான் பார்த்துக்கிறேன்டா, கவலைப்படாத அப்படின்ட்டு அன்னபூரணி எல்லா விஷயத்தையுமே புரிய வைக்கிறாங்க. சிவா ஆறுமுகத்துக்கிட்ட பேசுகிறாங்க. நான் ஆறுமுகம் கோவப்பட்டு, அம்மா என் தங்கச்சியை ஒருபோதும் அந்த இசக்கிக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேம்மா, ஆமாம் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்கிறீங்கன்ட்டு ரொம்ப கோவமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.